இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Bajaj Pulsar one fifty model. Earth கொஞ்சம் லீக் ஆகிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. வண்டியில் ட்ரைவ் பண்ணும்போதே தெரியும் வண்டி. அது மட்டும் இல்லாமல் ஐடிலிங்கில் ஓட விட்டும்போது, இங்கே நின்றுட்டு இருக்கும்போது, சிக்னல் நின்றுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எர்த்து லீக் ஆகிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். இந்த செகண்டரி ஸ்பார்க் ப்ளக், இது வந்து இந்த வண்டிக்கு ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் வரும்ல, அதில் மெயின் இல்லாமல் செகண்டரி ரெண்டாவது ஸ்பார்க் ப்ளக் இந்த பக்கம் வரும். நம்ம ரைட் சைடில் வரும். இன்ஜினுக்கு நம்ம கால் வைப்பெல்லாம் பிரேக் போடுவோம்ல, அந்த இடத்துல வரும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காயில் தான் போயிருக்குன்னு ஒரு மெக்கானிக்கிட்ட கேட்டேன். காயில் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படி இல்லைன்னா அந்த ஒயரை கட் பண்ணிவிட்டு திரும்பி ரீஜாயின் பண்ணால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சரியாயிடும்னு சொன்னார். ஆனால் இன்னொரு மெக்கானிக், நம்மளுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் என்ன சொன்னாப்புலன்னா, இது அந்த காரணம் இருக்காது, நீங்கள் ஸ்பார்க் ப்ளக்கு போகிற அந்த இடத்த ஒருத்தர் க்ளீன் பண்ணி போகிறங்க, இல்லைன்னா கப்ப இந்த காயிலை மாற்ற வேண்டாம், காயில் வந்து காஸ்ட் அதிகமாக இருக்கும், மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொன்னார். செக் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன், இந்த இடத்துல எதுக்கும் லீக்கேஜ் இருக்குமான்னு சொல்லி பார்த்தேன். எந்த ஒரு டேமேஜும் இல்லை ஒயரு. சரி, நம்ம இங்கே இதுவும் டேமேஜ் இல்லை, இந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஒரு லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு டேப் பண்ணால் அடிச்சிடலாம், டேப் அடிச்சுட்டு பார்க்கலாம், அப்படி இல்லைனா ஒயர் கட் பண்ணிவிட்டு ரீஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு முதல்ல டேப் அடித்து பார்த்தேன். முதல்ல இந்த இடத்த டேப் அடிக்கிறதுக்கு முன்னாடி நைட்டில் அந்த பக்கம் அந்த கேப்பை கழட்டிட்டு பார்த்தா இந்த இடத்துலேருந்து வெளியே லீக் ஆச்சு அதிகமாக.
சரி, எதையும் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டேப் அடித்து பார்க்கலான்னு சொல்லி எல்லாத்தையும் ஃபுல்லாக டேப் அடிச்சிட்டேன். டேப் அடிச்சுட்டு செக் பண்ணி பார்த்தேன், எதுவும் வராது, எடுத்து லீக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இது எல்லாத்தையும் சீவி போட்டுட்டு போல்டு ஆயிலெலாம் வந்து எடுத்து ப்ராப்பராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஆயிலெலாம் போட்டுட்டு எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபுல்லாக இரு. இப்போது ஆயில் வந்து பார்த்திங்கன்னா போடலை அப்படின்னா அந்த எர்த்து ப்ராப்பராக கனெக்டிங் ஆகாமல் இருக்கும்ல, அதுக்காக ஆயில் தடவி நல்லா ப்ராப்பராக நல்லா சீவிட்டு பேப்பர் போட்டு எமிஷன் போட்டு நல்லா கரெக்ஷன்லாம் தி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போல்டு போட்டு பார்த்தேன். அப்போவாது வராமல் இருக்குமான்னு பார்த்தா அப்போவும் ஸ்பார்க் வந்துச்சு. இந்த மாதிரி என்னடா அது டேப் அடித்து டேப்பையும் தாண்டி இந்த மாதிரி ஸ்பார்க் வருது பாருங்கள். அப்புறமா தான் சரி வேறு என்ன பண்ணி பார்க்கலாங்கும்போது ஒருத்தர் மெக்கானிக் சொன்னாப்புல, தெரிஞ்ச சொல்லிட்டு சொன்னாப்புல, இந்த இடத்துல ஸ்பார்க் ப்ளக்கு வந்து கரெக்டான ப்ராப்பராக கரண்ட்டு ஸ்பார்க் ப்ளக்குக்குள்ளே இன்ஜினுக்குள்ளே போகலைன்னா கூட இந்த மாதிரி எடுத்து வெளியே லீக்கேஜ் ஆகும்னு சொன்னதுனால என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ஸ்பார்க் ப்ளக்கு கேப்பே ஃபுல்லாக மாற்றிட்டேன். ஃபுல்லாக மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட் ரிசல்ட். அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க. எனக்கு ரொம்ப இது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள்.